நகர்ந்ததே நந்தியும் நடுமலையிலெந்தனக்கென்று வந்து உன் கோயிலின் வாசலில் நிற்கின்றோம். மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். நந்தனுக்கு தரிசனம் நகர்ந்ததே நந்தியும் நடுமலையிலெந்தனக்கென்று வந்து உன் கோயிலின் வாசலில் நிற்கின்றோம். மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். தாயினும் சிறந்ததொரு தாயான தத்துவமே தந்தையும் இங்கு நீயே. சேயின் குரல் கேட்கலையோ இதுவும் விளையாட்டோ மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். தாயினும் சிறந்ததொரு தாயான தத்துவமே தந்தையும் இங்கு நீயே. சேயின் குரல் கேட்கலையோ இதுவும் விளையாட்டோ மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். புறத்தோல் போர்த்தி பொய்யுடல் மறைத்து மெய்யென்று வாழ்ந்தேனே மாதேசா. ஓட்டை வீடென்று உணர வைத்தாயே இன்று மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். புறத்தோல் போர்த்தி பொய்யுடல் மறைத்து மெய்யென்று வாழ்ந்தேனே மாதேசா. ஓட்டை வீடென்று உணர வைத்தாயே இன்று மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். அண்டத்தில் பெரிதாகி அணுவுக்கும் சிறிதாகி அறிந்திடவே அரிதான எளியோனே. அபயமென வந்தோர்க்கு அடைக்கலமே தந்திடவே மலை மாதையனே பள்ளி எழுந்தருளாய். அண்டத்தில் பெரிதாகி அணுவுக்கும் சிறிதாகி அறிந்திடவே அரிதான எளியோனே. அபயமென வந்தோர்க்கு அடைக்கலமே தந்திடவே மலை மாதையனே பள்ளி எழுந்தருளாய். புல்லாகி பூண்டாகி மரமாகி புழுவாகி பறவையும் பாம்பு மானேன். பிறப்பெல்லாம் பிறந்திழத்தேன் ஆட்கொள்வாய் எனையே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். புல்லாகி பூண்டாகி மரமாகி புழுவாகி பறவையும் பாம்பு மானேன். பிறப்பெல்லாம் பிறந்திழைத்தேன் ஆட்கொள்வாய் எனையே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வளர்கின்ற மதிப்பின்னே தேய்கின்றதை போல வளர்வதும் தேய்வதும் வாழ்க்கை. உணர்கின்ற வகையிலே மனதுக்கு சொல்லிட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வளர்கின்ற மதிப்பின்னே தேய்கின்றதை போல வளர்வதும் தேய்வதும் வாழ்க்கை.
உணர்கின்ற வகையிலே மனதுக்கு சொல்லிட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசித்தவன் பெரும் சோறும் படைத்தவன் திருப்பேரும் பிறவிக் கடல் தாண்ட போதும் படைத்திட்ட உயிர்க்கெல்லாம் பரிவோடு பசி தீர்க்க மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசித்தவன் பெரும் சோறும் படைத்தவன் திருப்பேரும் பிறவிக் கடல் தாண்ட போதும் படைத்திட்ட உயிர்க்கெல்லாம் பரிவோடு பசி தீர்க்க மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். மனதினில் மாதை என் நடுமலையில் தினம் வாசம் புவிதனில் வேறென்ன வேண்டும்? தினம் பொழுதும் பிறர் சேவை என் பூஜையாக மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். மனதினில் மாதை என் நடுமலையில் தினம் வாசம் புவிதனில் வேறென்ன வேண்டும்? தினம் பொழுதும் பிறர் சேவை என் பூஜையாக மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். திருவந்து செல்லும் எழில் வந்து செல்லும் திரும்பவே வாராது காலம் எது என்ற போதும் உனை எண்ண வேண்டும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். திருவந்து செல்லும் எழில் வந்து செல்லும் திரும்பவே வாராது காலம் எது என்ற போதும் உனை எண்ண வேண்டும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கங்கைக்கு நிகர் நதியோ கருணையில் தாய்க்கிணையோ பால் தரும் பசுவுக்கு சமனெதுவோ நிகரிலா நிர்மலனே நினைவெல்லாம் உன் பதமே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கங்கைக்கு நிகர் நதியோ கருணையில் தாய்க்கிணையோ பால் தரும் பசுவுக்கு சமனெதுவோ நிகரிலா நிர்மலனே நினைவெல்லாம் உன் பதமே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வாழ்ந்திடும் நாளெல்லாம் மாதேசன் மலை சேர்ந்து வணங்கிடும் வரந்தானே வேண்டும். வீழ்ந்திடும் போதும் விமலனே உனை எண்ண மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். வாழ்ந்திடும் நாளெல்லாம் மாதேசன் மலை சேர்ந்து வணங்கிடும் வரந்தானே வேண்டும். வீழ்ந்திடும் போதும் விமலனே உனை எண்ண மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கைவிட்டால் நீ எம்மை காப்பதற்கு யாருமில்லை கண்ணுக்கு இமை போல நீயே. பொய்விட்டேன் பொருள் விட்டேன் புகழடைந்து விட்டேனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கைவிட்டால் நீ எம்மை காப்பதற்கு யாருமில்லை கண்ணுக்கு இமை போல நீயே. பொய்விட்டருளே. மந்திரமாய் உன்னாமம் மனமெங்கும் எதிரொலிக்க மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். திருநீறு உருண்டையன முனி பூஜ்யர் அருளியதை புலிவாகனம் செய்த புண்ணியனே. ஒரு போதும் மறவாத உளம் தன்னை தந்திடவே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பொருளோடு சொல் தந்தாய் பாட்டுக்கு சுவை தந்தாய் அருளன்றி என்றென்று சொல்வேன். பொல் வேண்டேன் பொருள் வேண்டேன் பொழுதும் புலர்ந்ததே மலை மாதையனே பள்ளி எழுந்தருளாய். அழகே புகழே அருளே திருவே எழிலே இசையே இயல் நாட்டியமே. தொழுதேன் உன்னை நான் முழுதாய் மனதால் மலை மாதையனே சரணம் சரணம். சுடரே சுவையே நினைவே நிறைவே உருவே அருவே உயிரின் முதலே. திடமே மனதில் தினமே சிவமே மலை மாதையனே சரணம் சரணம். அன்பே பண்பே கருணை கடலே ஆக்கம் காத்தல் அழித்தல் உனதே. உன் பேர் என் துணை என்போர் வழி துணை மலை மாதையனே சரணம் சரணம். எதிர் நின்று மோதம் புயல் வந்த நேரம் எதிர்கொண்டு வாழும் மனம் என்றும் வேண்டும். குறையொன்றுமில்லை குன்றேறி வந்தாலே நிறைவென்றும் தரும் எங்கள் மாதேசனுக்குகே. அழிகின்ற உடலென்று தெரிகின்ற போதும் அலைகின்ற மனம் தன்னில் தொடர்கின்ற மோகம் நிலை என்றும் உன் பாதம் உளமின்று கண்டதே நடுமலை குடிகொண்ட மாதேசனுக்குகே. மங்களமே நாதன் நாமம் என் நாதன் புகழ் மங்களம். மங்களம்தான் நாதனருள் என் நாதன் எழில் மங்களம். மங்களமே மந்திரம்தான் மலையெங்கும் மங்களம். மங்களமே தங்கிடுமே மாதேசனுக்கு மங்களம்.
மங்களமே நாதன் நாமம் என்னாதன் புகழ் மங்களம். மங்களம்தான் நாதனருள் என்னாதன் எழில் மங்களம். மங்களமே மந்திரம்தான் மலையெங்கும் மங்களம். மங்களமே தங்கிடுமே மாதேசனுக்கு மங்களம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.